அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை நம்மை முஸ்லிமாகவும் மூமினாகவும் படைத்து, மேலும் தொடர்ந்து ஹபீபு நாயகம் ஈருலக சக்கரவர்த்தியாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்தானே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஒது செய்தார்கள் என்பதில் ஒரு சிலதை முன்பு பார்த்திருந்தோம். அவைகளில் சிலதை இன்று பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யும் பொழுது தனது தாடியை கோதி கழுவக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹல்லிலு லிஹ்யதஹு ஃபில் வுதுஇ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யும் பொழுது தனது தாடியை கோதக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். ஒரு சில நபர்கள் இவ்வாறு தாடியை கோதுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறும் கோதியிருக்கிறார்கள். இந்த முறையிலையும் உள்ளங்கை இப்படி உள்ளிருந்து வரும்படி இவ்வாறாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை கோதி கழுவி இருக்கிறார்கள். இது சுன்னத் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒது செய்யும் பொழுது நாம் அவ்வாறு கோதி கழுவுவது சுன்னத்தாக இருக்கிறது அன்பானவர்களே. அது மட்டுமில்ல, நம்முடைய விரல்களை கை கால்களை கழுவும் பொழுது விரல்களையும் நாம் கோதி கழுவ வேண்டும். அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அஸ்பகில் வதுஅ வ ஹல்லில் பைனல் அசாபிஅ. உங்களுடைய விரல்களுக்கு மத்தியில் நீங்கள் கோதி கழுவுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். கை விரல்களையும் கால் விரல்களையும் நாம் கோதி கழுவ வேண்டும். கால் விரல்களை சுண்டு விரலால் ஒவ்வொரு விரலுக்கு மத்தியிலையும் நாம் இவ்வாறு செய்து நாம் விரல்களுக்கு மத்தியில் சுண்டு விரலை கொண்டு நாம் கோத வேண்டும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அன்பானவர்களே, அது மட்டுமின்றி எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் ஒவ்வொரு உறுப்பை கழுவும் பொழுதும் அந்த உறுப்பினுடைய வலது புறத்தில் இருந்துதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிப்பார்கள். முத்தஃபகுன் அலைஹி, அதாவது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅஜிபுஹு தயம்முன்.
ஃபி தனஅல்லிஹி வ துஹூரிஹி. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறத்தில் இருந்து ஆரம்பிப்பார்கள். இன்னும் அந்த வலதுபுறத்தில் இருந்து செய்வதையே பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் செப்பல் அணிவதாக இருந்தாலும் வலது காலில் முதலில் அணிவார்கள். பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி வலது காலில் அணிவார்கள். கலட்டும் பொழுது இடது காலை கழட்டுவார்கள். சுத்தம் செய்வதாக இருந்தாலும் வலது கரத்தில் வலது கையை முதலில் கழுவுவார்கள். அதற்கடுத்து இடது கையை கழுவுவார்கள். காலை கழுவும் பொழுது ஃபர்ஸ்ட் முதலில் வலது காலை கழுவுவார்கள், இரண்டாவது இடது காலை கழுவுவார்கள். இவ்வாறாக ஃபி குல்லி ஷஅனிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து காரியங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதுபுறமாகத்தான் ஆரம்பிப்பார்கள். இதுவும் சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. ஆக நாம் ஒது செய்யும் பொழுது நம்முடைய தாடியை கோதி கழுவ வேண்டும், விரல்களையும் கோதி கழுவ வேண்டும். நம்முடைய உறுப்புகளை வலது பக்கம் இருக்கக்கூடிய வலது பக்க உறுப்புகளை நாம் முதலில் கழுவிவிட்டு அதற்கு பிறகு இடது பக்க உறுப்பை கழுவ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அடிபெறலாமல் அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.